ஆலங்குளம் பேரூராட்சி திமுக கவுன்சிலர் சுந்தரம் இல்ல திருமண விழா முக்கிய பிரமுகர்கள் வாழ்த்து. ஆலங்குளம் பேரூராட்சி திமுக கவுன்சிலரும் முன்னாள் மாவட்ட துணை செயலாளருமான சுந்தரம், மருதமுத்தூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி ஆசிரியை வசந்தகுமாரி ஆகியோர் மகன் மணமகன் அஜய்குமார். தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கூடுதல் ஆணையர் சங்கர் ஐஏஎஸ் மாரியம்மாள் ஆகியோரின் மகள் மணமகள் அபர்ணா ஆகியோர் திருமணம் ஆலங்குளம் ஏஜே மகாலில் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன், சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா, தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவர் T P V Vaikundaraja, Alangulam T P V multiplex theatre உரிமையாளர் தொழிலதிபர் கருணாகர ராஜா, மணமகனின் பெரியப்பா திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் பூல் பாண்டியன், உதயநிதி மன்றம் ஒன்றிய தலைவர் அரவிந்தராஜ் திலக் பூல்பாண்டி மற்றும் உறவினர்கள், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக ஒன்றிய செயலாளர்கள் செல்லத்துரை சிவன் பாண்டியன் ஜெயக்குமார், அமைப்புசாரா ஓட்டுநரணி மாவட்ட அமைப்பாளர் பி எஸ் அண்ணாமலை, மாவட்ட கவுன்சிலர் கனிமொழி, மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் மருதமுத்தூர் சங்கீதா சுதாகர், ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சேசுராஜன், பொதுக்குழு உறுப்பினர் சமுத்திரபாண்டியன், மாவட்ட பிரதிநிதி வாசு, கடையம் முன்னாள் திமுக ஒன்றிய செயலாளர் குமார், காங்கிரஸ் ஒன்றிய கவுன்சிலர் கலா கண்ணன், ஆலங்குளம் முன்னாள் பேரூராட்சி துணைத் தலைவர் தங்கசெல்வம், அதிமுக சிறுபான்மையினர் அணி ஐசக் சேகர், சோலைசேரி கிருஷ்ணன், கடையம் அதிமுக ஒன்றிய செயலாளர் முருகேசன், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர் இருளப்பன், அமமுக முக்கிய நிர்வாகி கலா பத்மபாலா சொக்கலிங்கம், தூத்துக்குடி மாவட்ட கால்நடை துறை உதவி இயக்குநர் doctor John Subash, doctor Pushpalatha John, Alangulam பேரூராட்சி கவுன்சிலர்கள் விஜிஎஸ் கணேசன், பபிதா லிங்கவேல்ராஜ், காவல் உதவி ஆய்வாளர்கள் சின்னத்துறை மகேந்திரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் ராமானுஜம், தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் கூட்டமைப்பு ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியைகள் கேபிள் சுந்தர், சிவலார்குளம் பள்ளி தலைமை ஆசிரியை நிர்மலா, ஓய்வு இராணுவ அதிகாரி ராம்குமார், அரசு ஒப்பந்ததாரர் சட்டநாதன், காங்கிரஸ் முக்கிய பிரமுகர் செல்வராஜ், தேமுதிக ஆலங்குளம் நகர செயலாளர் திருமலை செல்வம் மற்றும் மணமகன் மணமகள் உறவினர்கள், இளைஞர்கள், ஆலங்குளம் சிறப்பு நிலை பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.
விளக்கு எங்கு வாழணும் சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போல.
திருமண விழாவில் பங்கேற்ற மணமகன் மணமகளின் உறவினர்கள், நண்பர்கள், முக்கிய பிரமுகர்களின் வருகையை தற்போது பார்க்கலாம்.